எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து வருகின்ற ஒன்னாம் தேதி அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சியிலிருந்து செயல் தலைவர் பதவி உறுப்பினர் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் இல்லாம நீக்க போறாரா அப்படின்ற ஒரு பெரும் சம்பவம் தான் சமூக வலைதளங்கள்ல இப்ப இருந்து வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, பொதுக்குழு கூட்டத்தை வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க கடந்த பதினேழாம் தேதி. அந்த பொதுக்குழு கூட்டத்துல எட்டு பேர் கொண்ட குழுவின் மூலமாக ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு குற்றச்சாட்டுகளை அன்புமணி மீது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதற்கு பதிலளிக்குமாறு வந்து கேட்டிருந்தாங்க. இரண்டு நாட்கள் வந்து பொதுக்குழு முடிஞ்ச மாதிரி இரண்டு நாட்கள் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த இரண்டு நாட்களும் வந்து சின்னவர் வந்து எதையுமே வந்து காதலை போட்டுக்கல. அதற்கு பிற்பாடு இந்த மாதம் முப்பத்தி ஒன்று வரைக்குமே வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. நாளை வந்து அந்த தேதி முடியுது. அதற்கு மறுநாள் வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து தைலாபுரத்தில் மீட்டப் ஆக போறாங்க. எட்டு பேர் கொண்ட குழு. அவங்க வந்து சில ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. அந்த ரிப்போர்ட்ஸ் மூலமாக பார்த்துட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாமகல இருந்து அன்புமணியை நீக்கலாமா, நீக்கக்கூடாதா, நீக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து வெளியே அனுப்பிடலாமா அப்படின்ற முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பகுதியாக அன்புமணி அவர்கள் வந்து கட்சியிலிருந்து பொறுப்புல இருந்து நீக்கப்படுவார் அப்படின்ற செய்தி தான் வெளியாயிட்டு இருக்கு. சரி, ஒருவேளை அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னா என்ன சம்பவம் நடக்கும், அதனுடைய விஷயமாக வன்னியர் சமூகத்துக்குள்ள என்ன மாதிரியான வந்து தாக்கங்கள் வந்து ஏற்படும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பேசிடுறோம். குறிப்பா வந்து ஆஹ் கடந்த நான்கு நாட்களாக வந்து என்னென்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்குமே தெரியும். குறிப்பா நேத்திருந்து வந்து சமூக ஊடகங்கள் மற்றும் வந்து செய்திகள் அப்புறம் யூடியூப் சேனல்கள்ல பலர் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவருடைய இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. நாமும் வந்து அதற்கு நேற்று ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அதற்காக சில எதிர்ப்புகளும் விழுந்தது. நாம அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டோம். புரியுதுங்களா? ஏன்னா இருக்கிற தப்ப தப்புன்னு தான் சொல்ல முடியும். அந்த தப்பை எந்த காலத்துல நம்ம வந்து மறைக்க முடியாது. மறைச்சும் பேசுற ஆளும் வந்து Vimal Varman கிடையாதுன்றத அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அந்த சம்பவத்தோடைய ஆஹ் விஷயத்துக்கு அப்புறம் வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் பெரும்பகுதியாக இப்போ மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கடந்த மூன்று மாதங்களாக பல குற்றச்சாட்டுகளை அன்புமணி அவர்கள் மீது வச்சாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் எதுக்குமே வந்து அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து எந்த பதிலுமே வரல. அதாவது அன்புமணி அவர்கள் மட்டும்தான் அந்த பதிலை கொடுக்கலையே தவிர அன்புமணி அவர்களுடைய ஆஹ் குறிப்பா வந்து ஊடக பேரவையா ஐடி விங்கா இருக்கிற மொத்த பேரும் வந்து ஆஹ் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்ன மாதிரியான பதில்களை கொடுக்கணும், பதில் கிடையாது, என்ன மாதிரியான விமர்சனங்களை வைக்க முடியுமோ அனைத்து விமர்சனங்களும் வச்சாங்க. அதோடைய பிம்பமாக வந்து அவருடைய சில அந்தரங்க விஷயங்களும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதோடைய சாட்சியாகத்தான் வந்து கடந்த இருபத்தி நாலாம் தேதி பாண்டிச்சேரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹோட்டல்ல இந்த சம்பவத்தை வந்து பண்ணியிருந்தா அதை பத்தி நம்ம நேற்று பேசியிருந்தோம். இப்படி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ண பின்னாடி ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய மனநிலையும் வந்து சில மாற்றம் வந்து அடைஞ்சிருக்கு. என்ன மாற்றம் அப்படின்னா, ஆஹ் பல விமர்சனங்களை வந்து அன்புமணி அவர்கள் மீது தகப்பனாக, ஒரு கட்சியோடைய நிறுவனராக, அப்புறம் தன்னை தலைவராக சொல்லிக்கிட்டு பல விமர்சனங்களை வச்சாரு. அதுல பல விமர்சனங்கள் வந்து வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த சில வார்த்தைகள், இன்னும் சொல்ல போனா யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன் வந்து அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற வார்த்தை வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வார்த்தையை கடந்த இரண்டு நாட்களாக வந்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷயமாக வன்னியர்கள் மட்டும் கிடையாது, யாரெல்லாம் மருத்துவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் மீது வன்மத்தோடு இருந்தார்களோ அனைத்து சாதியை சார்ந்தவர்களும் யூடியூப் சேனல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியல் இருந்து எவ்வளவு கீழ்த்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த செயல்பாடு அப்படி அப்படின்றது ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய தலைகுனிவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காரணமா நிக்குது. அப்படி இருந்தும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அதை நாம வந்து கடந்து தான் போகணும், அவ்வளவுதான், புரியுதுங்களா? ஆனா இந்த சம்பவங்கள்லாம் பார்த்து நாளை வந்து அன்புமணி அவர்களை வந்து அவர் வந்து நீக்கி சில விஷயங்களை சொன்னா கூட பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவருடைய பேச்சையோ அவருடைய செயல்பாடுகளோ, ஏன் கட்சியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை நீக்கினா கூட பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஏன் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய கோபம் தான் இந்த சமூகத்துடைய கோபமா பார்க்கப்பட்டது. மருத்துவர் ஐயா அவருடைய முடிவு தான் இந்த சமூகத்துடைய முடிவா பார்க்கப்பட்டது. அப்படித்தான் வன்னியர் சமூகத்துடைய அனைத்து விஷயங்களும் மருத்துவர் ஐயா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒருவருடைய முகமாகத்தான் பார்க்கப்பட்டது. அவ்வளோ பெரிய முகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணதுனால, இந்த தப்பை வந்து பண்ணது மட்டும் கிடையாது, இத்தனை ஆண்டு காலம் மறைச்சதுனால இன்னைக்கு பல ஏழை எளிய ஆஹ் உணர்வுள்ள வன்னியர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் மத்தியில மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி, குறிப்பா வன்னியர் பெண்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதோடைய விளிம்பாக நாளை அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசினாலும் என்ன செயல்பாடுகளை செஞ்சாலும் ஆஹ் பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து இதை கண்டுக்க மாட்டாங்கன்றது தான் இங்க மிகப்பெரிய ஆஹ் உண்மையா நம்ம சொல்ல வந்திருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இதனால பல வன்னியர்கள் வந்து நினைக்கலாம், அன்புமணிக்கு சப்போர்ட்டா பேசுற, ஐயாவை நீ குறைச்சு பேசுற அப்படின்லாம் நிறைய பேர் சண்டைக்கு வரலாம். இருக்கிற ஃபேக்டை தான் பேச முடியும். பல வன்னியர்களுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கு. அந்த மனநிலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாத்திலாம் பேச முடியாது. இல்லாத விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேச முடியாது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த ஆரம்ப காலகட்ட இந்த செயல்பாடுகளும் இந்த இயக்கத்துக்காக அவர் செஞ்ச விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னாலைக்குமே வந்து இந்த வன்னியர் சமூகம் மறக்காது. அதே போலத்தான் இன்னைக்கு அவர் வந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்து அவர் செஞ்ச இந்த தப்பான விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மறக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயமே வந்து வன்னியருடைய மத்தியில வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஓடிட்டே இருக்கும் பொழுது இன்னைக்கு இவ்வளோ பெரிய தவறை செஞ்ச அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பற்றுதலை தாண்டி இன்னைக்கு அன்புமணி அவர்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போவதற்கான அனைத்து வேலைகளையும் வந்து மருத்துவர் ஐயா அவர்களே வந்து பார்த்து விட்டுட்டாருன்றது தான் இங்க இருக்கிற சம்பவம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் இனிமே ஆஹ் மருத்துவர் ஐயா அவருடைய பேச்சுக்களோ செயல்பாடுகளோ பெரும்பகுதி வன்னியர் சமூகத்துக்கிட்ட எடுபடாது. அதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை ஜனங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லுவார். இனிமேல் அந்த வார்த்தையை சொன்னாலும் வன்னியர் சமூகம் பெருசாக எடுத்துக்காது. அவர் அன்புமணி அவர்கள் நீக்கினா கூட வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கஷ்டப்பட போகிறது கிடையாது. அன்புமணி அவர்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து ஒன்று கூடி அடுத்த அரசியலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட போகிறது உறுதியாகிடுச்சு. ஸோ இனிமேல் அவர் நீக்கினாலும் பிரச்சனை, நீக்காட்டாலையும் பிரச்சனை, என்ன செஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பெரும்பகுதியாக சீண்ட போகிறதுல தான் இங்கே இருக்கிற உண்மை. இந்த உண்மையை எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து சங்கடப்பட்டுக்கிட்டனாலும் சரி, அடுத்த தலைமுறைக்கான நல்லது எதுவோ அதைத்தான் நாம் வந்து வன்னியர்கள் வந்து சிந்திக்கணும். அந்த சிந்தனையோட செயல்படுவோம், அந்த சிந்தனையோட வாழுவோம் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் அன்போட இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி ஒரு பெரும் குற்றச்சாட்டு விமல் மேலே வந்து நேற்றிருந்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அன்புமணி தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு ஏதோ பெருசாக அமௌண்ட் வந்துருச்சு, அதனால தான் வந்து அன்புமணி அவர்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா அப்படி அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து எனக்கு ஏதாவது பணம் கொடுத்தாங்க அப்படின்னா நானே சொல்லுவேன், இவ்வளோ பணம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு நானே சொல்றேன், கவலைப்படாதீங்க. அப்படி எந்த ஒரு விஷயமும் வரல. அவங்க தரப்புல இருந்து எங்க என்ன என்னை வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு எதையுமே பேசவும் கிடையாது. புரியுதுங்களா? நான் இந்த சமூகத்தோடைய அடுத்த தலைமுறைக்கான நல்ல விஷயம் எதுவோ, இந்த சமூகத்தில் நடக்கிற தவ தவறுகள் எதுவோ எல்லாத்தையுமே இந்த சமூகத்துக்கிட்ட சொல்லுவேன். சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அந்த விஷயத்துல இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. அதை நான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். அதுல இருந்து விமல்வர்மன் எந்த இடத்துலையும் மாறுபட மாட்டேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.